ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான ஹெல்த்தியான ஸ்நாக் தான் வந்து பார்க்க போகிறோம். வடை, ஜவ்வரிசி வடை. இது வந்து எப்படி நம்ம குயிக்காக சுவையாகவும் நல்லா சீக்கிரமாகவும் எப்படி செய்யறது, நல்லா சூப்பராக டேஸ்டியாக 10 நிமிஷத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சுவையான ஜவ்வரிசி வடை ரெடியாக இருக்குது.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் 150 கிராம் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். யூஸ்வலாக எடுத்துக்கக்கூடிய கப்பு தான். இதில் ஒரு கப்பு எடுத்தால் கரெக்டாக 150 கிராம். இது மாவு ஜவ்வரிசி. இதை கரெக்டாக ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணும்போதே மாவு போல் வரும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல வாட்டரில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் ஊற விட்டால் போதும். ஊற விட்டு அதை நல்லா நம்ம பிழிஞ்சு 2 ஹவர்ஸ் கழித்து பிழிஞ்சு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஜவ்வரிசி வடைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அது கூட என்னென்ன நம்ம சேர்த்து வடையை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளைகளுக்கு லீவ்லாம் விட்டுட்டு இருப்பாங்க, எக்ஸாம் முடிஞ்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து ஸ்நாக்ஸ் மயம் தான் எல்லார் வீட்லேயும். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள என்ன ஸ்நாக் அப்படின்னு பார்த்தோம்னா ஜவ்வரிசி.
என்ன போகலாம்.
ஜவ்வரிசி இப்போ நம்ம வந்து ஊற வச்சோம் இல்லையா, கரெக்டாக 150 கிராம் வந்து ஊற விட்டோம். அந்த 150 கிராம் நமக்கு இப்போ கரெக்டாக 2 மடங்காக வந்து நமக்கு உபரி ஆகிருக்கு பாருங்கள். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 4-5 முறை வாஷ் பண்ணி ஊற விட்டதுனால இதை நல்லா பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் ஒரு பவுலுக்கு இதை மாற்றி வச்சுக்கலாம். நல்லா பிழிஞ்சிடணும், தண்ணி இருக்கக்கூடாது. இதுக்கு இந்த ஜவ்வரிசி வச்சு செய்யக்கூடிய இந்த வடைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு 1, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 1, 2 எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை பாதியாக கட் பண்ணி குக்கரில் போட்டு 4 விசில் விட்டு நம்ம நல்லா வெந்து வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 100% நல்லா நமக்கு மாவு போல் பஞ்சு போல் வெந்து வரணும். அப்போ தான் நல்லா நம்ம கைகளில் அப்படி இல்லைன்னா வந்து மேஷரில் மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா 3 இல்லைன்னா 4 எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நம்ம வந்து ஜவ்வரிசியில் சேர்த்துக்கிட்டு மீதி கொஞ்சம் வேக வச்ச உருளைக்கிழங்கை தனியாக வச்சுட்டோம்னா நமக்கு பத்தாத வரும்போது பைண்ட் சரியாக ஆகலை, எண்ணெயில் நமக்கு பிரிஞ்சு வருதுன்னு சொன்னால் மீதி இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 மீடியம் சைஸு வெங்காயம் இதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4லேருந்து 5 பச்சை மிளகாய், 4 எடுத்துகிட்டு இருக்கேன். 4 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம்.
இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பைண்ட் ஆகக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா நிலக்கடலை, வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை பச்சை, இதை நல்லா நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். மிக்சியில் தூள் பண்ணி எடுத்துக்கணும். 1/4 கப்பு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு. இதை நல்லா நம்ம அம்மிலேயோ இல்லை கல்லுலேயோ லைட்டாக தட்டி போட்டுடலாம். வாசனையாக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜவ்வரிசி வடைக்கு மெயினாக நம்ம பூண்டுலாம் சேர்க்க வேண்டாம். இந்த பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும். உருளைக்கிழங்கு அப்படி நம்ம வந்து அந்த ஜவ்வரிசியோடு போட்டு நம்ம பிசையும் போது உருளைக்கிழங்கு நமக்கு பத்தாது வந்ததுன்னா வேர்க்கடலையோட அளவும் நமக்கு வந்து பத்தலை, கம்மியாக தான் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால்
நம்ம எடுத்துக்கக்கூடிய ஜவ்வரிசி வடை மாவு கொஞ்சம் லூஸ் ஆகி நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா நல்லா ஒரு அரையிலேருந்து 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே வந்து கிறிஸ்பியாகவும் எண்ணெய் வலிக்காமலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்க்கறத விட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை எதுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு ஜவ்வரிசி வடையானது நல்ல டேஸ்ட்டாக வந்து ரொம்ப ருசியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை வேர்க்கடலை எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து தோல் நீக்கிட்டு நம்ம அதை கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வடையோடு சேர்த்துக்கும் போது இந்த நம்ம பொட்டுக்கடலையை விட இந்த வேர்க்கடலையை நம்ம வந்து அரைச்சி பொடி பண்ணி சேர்க்கும்போது நல்லா வந்து அதோடைய டேஸ்ட் அருமையான ருசி வந்து நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புரோட்டீன் சத்து மிகுதியாக இருக்குது இந்த நிலக்கடலையில்.
ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி வடைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. நம்ம ஜவ்வரிசி பாருங்கள், தண்ணியிலேருந்து பிழிஞ்சு இது போல் எடுத்துக்கணும். நல்லா தண்ணியே இல்லாமல். இஞ்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அது நல்லா அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் பேஸ்ட்டு போல். பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன 3 மீடியம் சைஸ் வெங்காயம். சோம்பு நல்லா வந்து நம்ம வறுக்கவே தேவையில்ல. நம்ம எடுத்துக்கிட்ட 1 டீஸ்பூன் சோம்பை சின்ன ஜாரில் போட்டு இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பச்சையாக வறுக்காமல் பச்சையாக பவுட்ரு பண்ணி எடுக்கும்போது இதோடைய சத்து வந்து நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். இந்த சோம்பு வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லப்படக்கூடியது. இது நல்லா நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி எடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் நல்ல டைஜஷன் தன்மையை கொண்டு வரும். நிறைய மருத்துவ குணங்கள் வந்து கொண்டது இந்த சோம்பு. அதே போல் வேர்க்கடலை பாருங்கள், நம்ம 1/4 கப்பு வேர்க்கடலை எடுத்தோம் இல்லையா, பச்சை வேர்க்கடலை, அதை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு மிக்சியில் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா இப்போ அரை கப்பு அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. 1/4 கப்பு வேர்க்கடலைக்கு அரை கப்பு பவுட்ரு கிடச்சிருக்கு. 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் ஒன்று, பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று, இது போல் நல்லா பஞ்சு போல் மசிச்சு எடுத்துக்கோங்க. நான் கையிலேயே தான் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமும் நம்ம வந்து போட வேண்டியதில்லை. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பைண்ட் ஆயிடுச்சுன்னா நல்லா கொஞ்சம் நிறுத்திக்கலாம். ஏன்னா நமக்கு லாஸ்ட்டில் நமக்கு உருளைக்கிழங்கு பைண்ட் ஆகாமல் வந்ததுன்னா மீதம் இருக்கிற உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு 3/4 பாக அளவு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
முதல்ல நம்ம ஆனியன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பேஸ்ட்டு, இந்த நிலக்கடலை, அதே போல் சோம்பு, பெருங்காயம் சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து இப்போ பாருங்கள், இதில் நம்ம பொடிச்செடுத்த வேர்க்கடலை பவுடர், சோம்பு, அதே போல் சோம்பு பவுடர், பெருங்காயம், சால்ட்டு எல்லாமே நல்லா சேர்த்துட்டேன்.
சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா நம்ம கைகளால் கலந்து விட்டுட்டு ஃபைனலாக நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு வரலாம். பைண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் மீதம் இருக்கிற உருளைக்கிழங்கை அப்படியே வந்து நிறுத்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மசிச்சு வச்ச வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கு முக்கால் பாகம் நான் சேர்த்துருக்கேன். கால் பாகம் பாருங்கள் பிளேட்டில் நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம வந்து கலந்துக்கலாம். அடியில் இருக்கிற ஜவ்வரிசி எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நம்ம ஃபைனலாக சால்ட் வந்து அளவு எப்படி இருக்குன்னு பார்த்து உப்பு வந்து கொஞ்சம் நம்ம போட்டு ஜவ்வரிசி வடைக்கு நல்லா அருமையான மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்க, போட்டுக்கலாம்.
இப்போ இதில் நிறுத்தின கால்வாசி உருளைக்கிழங்கு அப்படியே தான் இருக்குது. இது நம்ம எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நமக்கு நல்லா இப்போ பைண்ட் ஆகுது பாருங்கள். நல்லா அருமையாக இப்படி நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசிலாம் உதிரக்கூடாது. உதிராமல் இருந்தால் தான் எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அழகாக நம்ம சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கிட்டு கையில் நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு தட்டையாக வேணும்னா தட்டையாவோ இல்லை குண்டாவோ கொஞ்சம் வடைகளை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லாவே காயுது. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நம்ம ஜவ்வரிசி வடை தட்டி போட்டுட்டேன். தட்டி போட்டுட்டு 2 நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து திருப்பி விடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். இல்லைன்னா மேலே செவந்து வந்துடும், உள்ளே வந்து அப்படியே கொஞ்சம் மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வடை நம்ம வந்து நல்லா காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ தான் வந்து திருப்பி விடுறேன். இது எல்லாமே 1 by 1 போட்டது. இது எல்லாமே பாருங்கள் ஒயிட்டாக இருக்குது. பொறுமையாக தான் செவந்து வரும். பொறுமையாக தான் நம்ம 1 by 1 திருப்பி விடணும். இப்போ இதில் கரெக்டாக ஒரு 6 வடை போட்டிருக்கேன் நான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஜவ்வரிசி வடை மாவு கொஞ்சம் லூஸாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடைகளில் கொஞ்சம் எண்ணெய் வந்து இழுத்தது நல்லாவே அப்சர்வ் ஆனதுனால எண்ணெயோடு நம்ம எந்த ஸ்நாக்ஸு சாப்பிட்டாலும் நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது இல்லை இல்லையா? அதனாலேயே மொத்தத்துலேயே வந்து நான் என்ன பண்ணேன், நம்ம எடுத்துக்கிட்ட இந்த ஜவ்வரிசி வடை மாவுக்கு 1லேருந்து 1.5 கப்பு பச்சரிசி மாவு, பேக்கெட் மாவு நான் சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ வந்து நான் பிணைஞ்சு இப்போ நான் திரும்பவும் வந்து வடைகளை வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். எந்த கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வடையானது நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நல்ல எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்குது, எண்ணெயும் வலிக்காமல் இருக்குது. நல்ல அழுக்கழுக்காக சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்குது, உள்ளே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம பச்சரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன். எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஆயில் வந்து லேசாக இருக்குது, இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டதை விட இப்போ வந்து ஆயில் கண்டென்ட்டு கம்மியாக தான் இருக்குது. டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்டியாக, நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. நாங்கள் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.